இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னை உள்ளிட்ட தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களையும் துண்டு சீட்டு வழங்கப்பட்டிருக்கு. இன்று காலை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னுடைய கைப்பட எழுதி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தாரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை கண்டித்து பாதுகாப்பாக இருக்கணும், நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தாரு. அதை இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் சென்னை உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களிலும் விநியோகம் செய்யறாங்க. அதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில இன்று மாலை கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அதாவது கைது செய்யப்பட்டிருந்தவர்களை பார்க்க வந்ததன் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களும் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த இடத்துலதான் இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கோம். தொடர்ந்து இன்று பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தி நகர்ல தனியார் மண்டபத்தில் அவர்கள் அடைத்து வைக்கப்பட்டு தற்போது ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலரை விடுவிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. தொடர்ந்து இங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன பேசுறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
அவர் வந்து எங்களை பார்க்க வந்தாரு. அவர் எங்களை பார்க்க வந்ததுக்கு அவருக்கு அது ஒரு இது தண்டனையா? முப்பது பேர்கிட்டயே நாங்க உள்ள வச்சு எங்களுக்கு தண்ணி எதுவுமே காலையில இருந்து நாங்க எதுவுமே இல்ல. குழந்தை குட்டியெல்லாம் வெளியில தான் இருந்தது.
நாங்க வந்து ஒரு ரசிகர் தான், இல்லைன்னு சொல்ல. அரசியல் எங்களுக்கு தெரியாது, ஆனா தப்பு பண்ணா தட்டிக்காரன்னு தெரியும் எங்களுக்கு.
இது எல்லாருக்குமே டி நகர் நாங்க தொகுதி, அங்க டி நகர்ல தான் கொடுத்துருந்தோம்.
எங்க கொடுத்தீங்க? யாரெல்லாம், எத்தனை பேர்
எல்லாருமே தான் எங்களை கூட்டிட்டு போனாங்க. இதோ விட்டுடுறோம் வாங்கம்மான்னு சொல்லிட்டு எங்களை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து எங்களை நாங்க கிட்டத்தட்ட நாங்க அங்க இருந்து வந்திருந்தோம் ஒரு ஐம்பது பேர்கிட்டயே நாங்க உள்ள வச்சு எங்களுக்கு தண்ணி எதுவுமே காலையில இருந்து நாங்க எதுவுமே இல்ல.
எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க?
குழந்தை குட்டியெல்லாம் வெளியில தான் இருந்தது. மகளிர் மட்டுமே நாங்க ஐம்பது பேர் வந்திருக்கோம். இந்த வெறும் லெட்டர் மட்டும்தான், லேடிஸ் மட்டும், லேடிஸ் மட்டுமே ஐம்பது பேர் வந்திருக்கோம்.
கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? என்ன சொல்லு?
ஆமா, குடுக்க கூடாது, ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை ஒரே அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க
இவங்களை எப்ப அரெஸ்ட் பண்ணாங்க? பொதுச் செயலாளர்
எல்லாரும். அவரு வந்து எங்களை பார்க்க வந்தாரு. அவர் எங்களை பார்க்க வந்ததுக்கு அவருக்கு அது ஒரு இது தண்டனையா சொல்லுங்க? எங்களுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டு போறவங்க எல்லாமே வந்து கேட்டு போறதுக்கு அவரை புடிச்சு வச்சிருந்து இவ்வளவு நேரம் அவரையும் இந்த டைம்ல தான் விட்டுருக்காங்க. இது என்ன இது? இந்த லெட்டருக்கு கோசம் எதுக்கு இந்த இது? இது எதுனா தப்பு இருக்கா சொல்லுங்க. இதுல எதுனா தப்பு இருக்கா சொல்லுங்க. பொதுமக்கள் எல்லாரும் எல்லா மகளிர் எல்லாருமே அனைத்து பேரும் இங்கதான் வந்திருந்தோம். காலையில இருந்து எதுவுமே கிடையாது. என்னன்னு சொல்லுங்க, இது தப்பு இருக்கான்னு சொல்லுங்க. பொதுமக்கள் சொல்லுங்க.
எங்களுக்காக ஒன்றும் தனியாக போராடல, எல்லாம் பொண்ணுங்களுக்காக தான் போராடுறோம்.
எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் தான் போராடுறோம். எல்லாருக்குமே எல்லா அனைத்து பெண்களுக்கும் காலேஜுக்கு போறாங்க பசங்க, பாதுகாப்பு கிடையாது. இங்கேயும் அங்கேயும் கை வைக்கிறாங்க, பஸ்ல போக முடியல. ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க, ஆனா எங்களுக்கு அது ஒரு இதுவும் இல்ல. நிப்பாட்டினா நிக்க மாட்டுறாங்க, ஃபாஸ்டா ஓடிடுறாங்க. நாங்க மழையில கூட எங்களால ஒதுங்கி நாங்க பஸ் ஏற முடியல. கை போட்டா கூட நிக்க மாட்டேன்றாங்க. அந்த டீலக்ஸ் வந்தாதான் நாங்க ஏறி வரோம். அப்புறம் எதுக்கு ஃப்ரீ பஸ்?
இல்ல, பொதுவாவே தமிழக வெற்றி கழகத்தினர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எதுக்கு?
நீங்க களத்துக்கே வரல, விஜய் அங்க இருந்தே அரசியல் பண்றாரு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படிங்களாம் இல்லைங்களே, நாங்க பண்ணலீங்களே, நாங்க பண்ணலையே. இது நாங்களாம் வந்து யாருக்கும் எந்த இடைவெளியும் இல்லாம தான் நாங்க கொடுத்துட்டு இருந்தோம். யாருக்கும் பொதுமக்களுக்கு டிஸ்டன்ஸ் இல்லாம தான் கொடுத்துட்டு இருந்தோம். அது அவங்களா எங்களை இது பண்ணி அவங்கள தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நாங்க சைலண்டா தான் கொடுத்தோம். அவர் எங்களை அந்த மாதிரி பண்ணல. நாங்க சைலண்டா தான் கொடுத்தோம். அவர் தான் இவ்வளவு விஷயமா அவர் இஷ்யூ பண்ணிருக்காங்க. சரிங்களா? வணக்கம்.
இத படிச்சு பார்க்க சொல்லுங்க.
இதை படிச்சு பாருங்க, எல்லாருமே இதை படிச்சு பாருங்க.
படிச்சு பார்த்தாலே தெரியும்.
இது எல்லாமே படிச்சு பாருங்க.
ஒரு ஒரு லைனா படிக்க சொல்லுங்க.
எல்லாருக்குமே ஒரு ஒரு அர்த்தமும் உங்களுக்கு தெரியும்.
எந்த லைன் பாருங்க. அப்ப நாங்க வரதோ
எல்லாமே குழந்தை, மெயினா வந்து காலேஜ் பசங்க, வெளியில எல்லாருக்குமே.
நாங்கள் லெட்டர் கொடுக்க வந்தோம், பேப்பர் கொடுக்க வந்தோம். அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிட்டாங்க. அந்த சத்திரத்துக்குள்ள எங்களை பார்க்க வந்தாரு, அவரையும் உள்ளே வச்சிட்டாங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது கட்சியில இருந்தீங்களா? கட்சி பண்ணீங்களா? கட்சி சார்ந்து போயிருந்தீங்களா?
இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை.
இல்ல உள்ள எப்படி ட்ரீட் பண்ணாங்க? போலீஸ் எப்படி ட்ரீட் பண்ணாங்க?
இல்லை, உள்ளே விடலை. அதுக்கப்புறம் உள்ளே விட்டு எங்களை பூட்டிட்டாங்க. உள்ளவே இருந்தோம் நாங்கள்.
வேற எதுவும் சொன்னாங்களா? இதை எப்படி நீங்க இந்த இதுக்காக வரல, அவருக்கு அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கீங்க.
வேற எதுவும்.
ஆமா, அவருக்காக
அவரை எப்ப அரெஸ்ட் பண்ணாங்க? எதற்காக அரெஸ்ட் பண்ணாங்க?
அவர் வந்து அனுமதி இல்லாம இது பண்ணிக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கோசம் தான் நாங்க வந்து இது பண்றோம். இது வந்து என்னன்னா அனுமதி வாங்கணுன்றாங்க. இது நியாயமா? நீங்களே சொல்லுங்க. இப்ப தப்பு பண்றவங்கன்னா அனுமதி வாங்க தப்பு பண்றான். ஒரு நியாயத்தை கேட்க வந்தா எங்களை வந்து கைது பண்றாங்க, அடிக்கிறாங்கன்னா நாங்க பண்றது? நாங்க சொல்லுங்க. நாங்கன்னா தப்பு பண்றோங்களா? தப்பு தட்டி கேட்கறோம் தான் நாங்க. அதுதான் இந்த கட்சியில வந்தோம். அவர் வந்து அவரை விடுதலை பண்ணணும். எங்க தொகுதி வந்து எம்எல்ஏ எங்களோட இது நந்தா ஒருத்தர் கைது பண்ணிட்டாங்க தொண்ணூத்தி ஒன்பது மாவட்டத்துல. அவரை விடுதலை செய்யணும். எங்க bussy anand சாரை விடுதலை செய்யணும்.
தமிழக வெற்றி கழகத்தின் மீது பொதுவாகவே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அவங்க வந்து விஜயோட ரசிகர்கள் தான், அவங்க தொண்டர்கள் ஆக முடியாது, அவங்களுக்கு அரசியல் தெரியாது அப்படின்னு.
நாங்க
இன்னைக்கு இப்படி ஒரு கைது இதெல்லாமே நடந்திருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்க வந்து ஒரு ரசிகர் தான், இல்லைன்னு சொல்ல. நாங்களும் கூலி வேலை தான் செய்யறோம், சரிங்களா? இப்போ வந்து எங்க தளபதி மூலியமா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்துக்கிறாரு. அரசியல் எங்களுக்கு தெரியாது, ஆனா தப்பு பண்ணா தட்டிக்காரன்னு தெரியும் எங்களுக்கு. இதுல.
எல்லாமே குழந்தைய தான் மேடம் பெரிய ஸ்டேஜுக்கு வருவாங்க. எல்லாம் குழந்தைங்க தானே இருந்திருப்பாங்க, எல்லாம் குழந்தை தானே இருப்பாங்க. அவங்களும் ஒரு காலத்துல எல்லாருக்கும் ஒரு ரசிகராக தான் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் ரசிகர் தான் எல்லாம் சொல்ல, எங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் எல்லாம் எங்களுக்கு அதான் தெரியும். தளபதி என்ன அறிக்கை அறிக்கையில் அவர் தான் தப்பாக தானே அறிவிச்சாருங்களா? எதுவுமே அறிவிக்கல. இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சொல்லி அறிவிச்சாரு. அதை தான் நாங்கள் விளம்பரப்படுத்தணும். நாங்கள் மற்ற மற்ற தளபதியாக தப்பான அறிவிக்கல, நாங்களும் அறிவிக்கல. நாங்களும் வந்து எந்த ஒரு கட்சி கொடி எதுவுமே இல்லாத நாங்கள் போய் எல்லாம் நோட்டீஸ் கொடுத்து எல்லாம் பண்ணோம். நாங்கள் எதுவுமே வந்து பிரபலப்படுத்தலை. பொதுமக்களோட பொதுமக்கள் நாங்கள் போய் கொடுத்தோம். அதுல எதுனா உங்களுக்கு உங்களுக்கு சொல்லுங்க, அந்த அவர் கொடுத்த அறிக்கையில் ஏதாவது தப்பு இருந்ததா?
இல்ல பொதுமக்களுக்கு இடையூறு அப்படின்னு தானே
ஏன் எந்த பொதுமக்கள் மேடம் சொன்னிச்சு? எந்த பொதுமக்கள்? நாங்கள் நாங்கள் வேளச்சேரி நாங்கள் வேளச்சேரி குருநானக் காலேஜ் நாங்கள் கொடுத்தோம். நாங்கள் கொடுத்துட்டு எந்த ஒரு இல்லை, ஹாஃப் அன் அவர் ஒரு மணி காலேஜ் விட்டாங்க, ஒன்றரை மணி கொடுத்தோம்.
அப்படி கொடுக்கறதுக்கு முன்னாடி அனுமதி
நாங்கள் இல்லை மேடம், நாங்கள் தப்பான அறிக்கையா மேடம், அது தப்பான அறிக்கை. நீங்க சொல்லுங்க, தப்பான அறிக்கை இருந்தா முதல்ல தளபதி மேல கேட்டுருப்பாங்க. தளபதி என்ன சொன்னா அதை நான் நாங்கள் நாங்கள் அதை தான் நாங்கள் செஞ்சோம். தளபதி ஏன் தப்பான அறிக்கை கொடுக்கல மேடம்? அதுதான் நாங்கள் கொடுத்தோம். நாங்களும் வந்து எந்த ஆர்ப்பாட்டம் எந்த ஒரு இதுவும் நாங்கள் எதுவும் பண்ணவே இல்லை. நாங்கள் முறையாக தான் போனோம், முறையாக போனோம். முறையானா அவங்க பர்மிஷன். நாங்கள் தப்பான ஒரு ஒரு கூட்டத்தை வந்து காட்டுறதுக்காக போல. நாங்கள் எல்லாம் போனோம், பொதுமக்களோட பொதுமக்களாக போய் நின்னோம். இங்கே வந்து இந்த டவல் போட்டுன்னு இருக்கிறதால அங்கே அப்படிலாம் இல்லை. ஒரு வெள்ளை சட்டை போட்டுன்னு பொதுமக்கள் ஒரு வியூ பாயிண்ட் கட்சியா நாங்கள் போய் கொடுத்தோம் தவிர மற்றபடி நாங்கள் எதுவுமே பண்ணல. எதுக்கு எங்களை அரசு மக்களை மக்களுக்காக தான் கொடுத்தோம் மேடம். மக்கள் எப்படி எங்கள் மேலே அவதூறு சொல்லுவாங்க?
காவல்துறையினர் எப்படி உங்களை எப்படி கையாண்டாங்க?
காவல்துறை அவங்களோட கருத்து அவங்க ஒன்றும் செயல்படல மேடம். அவங்களுக்கு பின்னாடி சொல்றதுனால அவங்க செயல்படுறாங்க. நம்ம அவங்கள எதுவும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
ஆளுங்கட்சி தான் இதுங்க.
காவல்துறை வந்து அவங்க அவங்க எங்க நல்ல முறையாக தான் நடந்துக்கிறாங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு பின்னாடி இருந்து சொல்ற பேர் தான் அவங்க எங்களை நடப்பாங்க. எங்களை வந்து வன்முறையா பேசுறதோ தாக்குறதோ, ஆனா இது வரைக்கும் அதுவே இல்லை. ஆனா அவங்களுக்கு பின்னாடி இருந்து சொல்றதை அவங்க செய்வாங்க. அவங்க மேல நம்ம எதுவும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? நாங்க எல்லாம் புதுசு தான் மேடம். நாங்க நாங்க எல்லாம் புதுசு தான். நாங்க யாருமே வந்து எல்லாம் நாங்க பெரிய ஒரு அறிஞர்கள்லாம் இல்லை. இதுக்கப்புறம் எங்களை தளபதி ஆக்குவாரு. நாங்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அவர் சொல்லுக்கு நாங்க கேட்குறோம். எதுவுமே வந்து ஆர்ப்பாட்டம் வேணா, அடித்தடி வேணா, சண்டை வேணா சொல்லிக்கிறாங்க. நாங்க இது வரைக்கும் இவ்வளவு பேருக்கு யாருன்னா மது அருந்தி இருங்கன்னு பாத்தீங்களா? எங்க எங்க வாயில் எதனா ஒரு எதனா போட்டு இருக்கும்பா, நாங்கள் எதுவுமே இல்லை. ஆல்ரெடி அப்படி இருந்தாலும் அவர் அவர் சொல்லுக்கு நாங்கள் அடங்கி தான் நாங்களாம் இப்படி இருக்கிறோம். இது எது எதுக்கு மேடம் அரசு வருது? எனக்கு வேற அவர் அந்த லெட்டர் பேர் என்ன தப்பா இருந்தது நீங்க சொல்லுங்க
தலைவர் அவர் களத்துக்கே வந்து போராடலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
மேடம். தலைவர் அவர் களத்துக்கு போறாங்கன்னா நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம் மேடம், இவ்வளவு பேர் நாங்க இருக்கிறோம். தலைவர் வருவாரு, வரமாட்டோம், வராதெல்லாம் இருக்க மாட்டார் மேடம். தலைவர் வருவார். எங்க தலைவர் வந்து வர வராதெல்லாம் இல்லை, அவர் வரணும் தான் இப்ப வந்து இருக்கிறாரு.
ஆளுநரை சந்திச்சுட்டு போயிட்டாரு அவரு.
அவர் இப்ப வராதே இவ்வளவு கூட்டம் இருக்கு. அவர் முன்னே அவர் பொது இடத்துக்கு வர வரல நீங்க சொல்றீங்க, புரியுதுங்களா? அவர் வந்தா இதோட ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால அவர் வந்து வரமாட்டார் நாங்க சொல்ல. வருவார் தளபதி கண்டிப்பா வருவாரு. யாருக்காக? நீங்களும் உங்களுக்காகவே வருவார். அவர் மக்கள் எல்லாருக்கும் வருவாரு, மக்கள் வருவார், வராதெல்லாம் இருக்க மாட்டாரு, புரியுதுங்களா?
அப்ப ஒரு பெரிய சம்பவம் இருக்குதாண்ணா, கண்டிப்பா ஒரு சம்பவம் இருக்குது. வரும்போது அப்ப பாருங்க.
வர்றப்ப யாருக்கான ஆ அதான் சொல்றேன்.
அவர் வரதுக்கு பர்மிஷன் கொடுக்க சொல்லலாம்.
ஆமா, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க
இப்ப அவர் அவர் கொடுத்த அவர் கொடுத்த ஒரு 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 அவர் கொடுத்த ஒரு இதுவே ஒரு இதுவே போட்டதுக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இன்னும் நேரடியா வந்தா
நீங்க கேட்ட அனுமதி தருவாங்களே,
இல்லைங்க, இதே உதயநிதி என்ன சொல்ல, சினிமா செய்திலாம் பார்க்கணும் தளபதி வந்து ஒரு மாதிரியா சொல்றாரு. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துக்குது, இது சினிமா செய்தியா? ஒரு பொண்ணுக்காக தான் எல்லாம் சேர்ந்து போரா போராடுறாங்க.
அவங்களுமே வாய்ஸ் அவுட் பண்ணிருக்காங்களே உதயநிதி.
இல்ல எதுவுமே இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்க பகிரங்கமா கேட்டுமே அவங்க கேட்கலையே, சைலண்டா தான் இருக்கிறாங்க.
என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க மேடம்? என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க?
எந்த ஆக்ஷனும் எடுத்து எங்களுக்கு தெரியல.
எதனா ஒரு ஆக்ஷன் எடுத்ததை காமிங்க.
இப்போ நாங்கள் வந்து கட்சிக்காரா கேட்கல, நானும் ஒரு பொதுமக்கள் தான், பொதுவாக தான் கேட்குறோம். எங்களுக்கு அந்த மாதிரி தெரியல, அவங்க பண்ண மாதிரி எதுவுமே தெரியல, ஸ்டெப் எடுத்த மாதிரி தெரியல.
இல்ல இன்னைக்கெல்லாம் ஆளுநரை பார்க்கணும்னு பெர்மிஷன் தந்திருக்காங்க, அதுக்கு பாதுகாப்பா தான் போயிட்டு வந்திருக்காரு.
நம்மளே ஏறதா ரெடியா
நீங்க அனுமதி கேட்டா தர போறாங்க, தரலன்னு
தர மாட்டாங்களா மேடம்? தந்தா நாங்கள் சொல்ல மாட்டோமா?
மேடம். ஒரு சின்ன ஒரு விஷயம்,
இன்னைக்கு தான்
இந்த வீடியோ பார்த்துங்க, நம்ம ஆள் வந்து கைது பண்ணிட்டாங்க. அவருக்கோசம் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். பெண்களுக்கோசம் இவரை வந்து போராட போனால் இதை கைது பண்ணி வைக்கிறாங்க. இவர் வந்து இதை இம்மிடியட்டாக வெளியே அனுப்ப சொல்லுங்க.
இப்ப இப்ப எல்லாரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
மேடம், மொத்தம் மூணு பஸ் வேற வேற இடத்துல போட்டு வச்சிருக்காங்க, ஒரே இடத்துல போடல யாருமே.
இல்லை பண்ணல மேடம், இப்போ தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் இன்னும் வரல.
வடபழனி வரைக்கும் வடபழனி வரைக்கும் பஸ்ஸுல தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்கள வந்து யாரையும் வந்து எங்கேயும் போடல. எல்லாம் இப்போ வடபழனிக்கு எடுத்துட்டு போயிடறாங்க. இப்போ அவங்கள ஒன்றும் ரிலீஸ் பண்ணல. அது வந்து என்ன காரணம் தெரியல. ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணா பொது செலவு விட்டப்ப எல்லாரையும் விட்டுடணும். இது வரைக்கும் விடலை. அதுக்கு என்ன என்ன மேடம் ரீசனு? அது என்ன, நாங்கள் முறையாக தான் செயல்படுறோம் மேடம். இது வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை ஆகுது. எதுனா அடி அடி எதுனா கண்ணாடி உடைப்பு எதுவுமே இல்லை. நீங்கள் தான் நியாயத்தை சொல்லணும்.
காலையில நாங்க வந்து ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சிட்டோம். இது ஜஸ்ட் எதுவுமே இல்லை, இந்த பெண்களுக்காக ஒரு விழிப்புணர்வு தான், என்னென்ன நடக்குது அதை சொல்லிட்டு அதை வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆளுநரை பார்க்க போயிருக்காருல்ல, அவர் அங்க என்ன ஆளுநர் கிட்ட கொடுத்தாரோ அதை தான் நாங்களும் பிரிண்ட் வச்சிருக்கோம். ஓகே, இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லேடிஸ்க்கு எல்லாருக்கும் போகணுன்றதுனால இதை காலையில இருந்து நாங்க எல்லா லேடிஸ்க்கும் ரோட்ல போற எல்லா லேடிஸ்க்கும் நாங்க போய் இதை ஒண்ணு ஒண்ணா கொடுத்துட்டு இருந்தோம். எந்த பிரச்சனையும் நாங்க பண்ணல, பப்ளிக் நியூசன்ஸ் நாங்க பண்ணல, யா கொடி பிடிச்சிட்டோம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம் எதுவுமே நான் பண்ணல. இது வந்து ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு தெரி தெரியறதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இதை ஒண்ணு ஒண்ணா கொடுத்துட்டு இருந்தோம். அப்ப கூட எங்க கூட ஜென்ஸ் யாருமே இல்ல, மகளிர் மட்டும்தான் போயிருந்தோம். நாங்க எந்த இதுவுமே பண்ணல. ஆனா நீங்க வந்து எதுக்கு இதெல்லாம் கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து காலையில எங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்க ஒரு பதினோரு மணி அளவுல. இன்னுமே நாங்க அங்க இருந்தோம் இருக்கோம். லேடிஸ் வந்து ஒரு நூறு பேருக்கு மேல கண்டிப்பா இருப்பாங்க. எங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சு ஆஹ் ஆண்களே வந்தாங்க அந்த இடத்துக்கு. ஏன்னா நாங்க ஆண்களையும் கூட்டிட்டு நாங்க எங்கேயும் போல, இது ஜஸ்ட் லேடிஸ்க்கான ஒரு விஷயம்ன்றதுனால மகளிரை வச்சுதான் நாங்க இதை நடத்தணும். விஷயம் தெரிஞ்ச உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்கன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே நம்ம ஏரியா மக்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து எல்லாருமே விஷயம் தெரிஞ்ச உடனே எல்லா இதுல எங்களை பார்க்க வந்த நம்ம ஆனந்தண்ணாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரையும் வெளியே விடல. விஷயம் தெரிஞ்ச உடனே எல்லா எல்லா ஊர் மக்கள் எல்லாமே திரண்டு வந்துட்டாங்க இங்க. நாங்க எதுவுமே பண்ணல, எதுக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணோம்? காலையில இருந்து போலீஸ்ல இருந்து ஒரு சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, எதுவுமே இல்ல, உள்ள வச்சு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. கடைசியில எங்க ஆண்களையும் வெளியே விடல. அவங்க எப்படியோ போராடி வெளியே போய் முடிஞ்ச அளவுக்கு டீ காஃபி கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க, பசங்களுக்கு தண்ணி அதெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க நாங்க எங்களை சட்டை பண்ணவே இல்லை, எங்களை எதுவுமே கேட்கல. காலையில இருந்து சம்பந்தமே இல்லாம தப்பு பண்றவங்களெல்லாம் விட்டுறாங்க. நாங்க ரீசெண்டா இதை போய் கொடுத்துரு, எங்களை விட்டுட்டு இருந்தா இதை கொடுத்துட்டு பப்ளிக் கொடுத்துட்டு நாங்க பாட்டு வீட்டுக்கு போயிருக்க போறோம். அவங்களே எங்களை கொண்டு வந்து அடைச்சி அவங்களே இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் பண்ணி கிரியேட் பண்ணி எதுக்கு இது பண்ணணும்? அவங்க நாங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணலையே, மக்களை நாங்க டிஸ்டர்ப் பண்ணல. ஒரு ஓரமா ரோடு ஓரமா நின்னுட்டு இதை போற வரவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
இல்ல கூட்டமா இருந்து பொதுமக்களுக்கு இடையூறு அப்படின்னு சொல்லி
பண்ணவே இல்லை, நிஜமா பண்ணவே இல்லை. அது பொய் சொல்றாங்க அவங்க. நாங்க நிஜமா அதை நான் பண்ணவே இல்லை. கொடி கூட இன்ஃபேக்ட் நாங்க கொடி கூட கையில கொண்டு போகல. நாங்க ஜஸ்ட் இந்த பேப்பர் மட்டும் எடுத்துட்டு அதுவும் லேடிஸா பார்த்து தான் கொடுத்தோம். இது ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா போய் தான் கும்பல் கூட்டினாலே அது ஒரு இஷ்யூவா பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு ரெண்டு பேரா நாங்க லேடிஸ் போயிட்டு இதை கொடுத்துட்டு இருந்தோம். ஜென்ஸ் யாருமே கிடையாது. விஷயம் தெரிஞ்சதுனால தான் ஆண்களே இந்த இடத்துக்கு மண்டபத்துக்கே வந்தாங்க. எந்த மண்டபம் எங்க இருக்கீங்கன்னு நாங்க தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் நியூஸ் தெரிஞ்சு அவங்களே அந்த மண்டபத்துக்கு எங்களை பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்த ஆண்களையும் உள்ள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க.
மாவட்ட செயலாளர் அப்பு அண்ணாவையும் டி நகர் அவரையும் அரெஸ்ட் பண்ணி எங்களோட உள்ள வச்சுட்டாங்க. எங்க மகளிர் அணி தலைவர் வனிதாவையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. எங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. எங்களை பார்க்க வந்த ஆனந்த் அண்ணாவையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இது நியூஸ் தெரிஞ்சு பல ஊர்கள்ல இருந்து ஏரியால இருந்து மக்கள் வந்துட்டே இருக்காங்க. காலையில வந்து தளபதி விஜய் அண்ணா வந்து கால் பண்ணி எங்க கிட்ட பேசினாங்க. ஆனந்த் அண்ணா வந்து ஃபோன் போட்டு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் எங்க மகளிர் அணி தலைவர் டி நகர் வந்து வனிதா வந்து பேசியிருந்தாங்க விஜய் சார் கிட்ட. அண்ணா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மக்கள்ல இருந்து ஒரு லேடி பேசியிருந்தாங்க, அண்ணா கிட்ட பேசியிருந்தாங்க. சாப்பிட்டீங்களாமா, என்ன பண்றீங்க, எதனால ஆச்சு என்னன்னு காலையில விசாரிச்சாங்க எங்களை.
காலையில அவர் ஆளுநர் பக்கம் போயிருந்தாங்களே, அதுக்கு முன்னாடியே அப்ப பேசியிருந்தாங்க.
இல்ல அண்ணா பேசினது எங்க கிட்ட வந்து ஒரு மணிக்கு மேல ரெண்டு மணி இருக்கும்.
ஒரு மணிக்கு மேல ஆளுநரை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு
பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் தெரிஞ்சு. ஏன்னா அதை முடிச்சுட்டு தான் எங்களை எங்க பார்க்க வந்திருந்தாங்க. வந்து நியூஸ் தெரிஞ்சு உடனே கிளம்பி வந்துட்டாங்க. எங்களை பார்க்க வந்ததுக்கு அவரையும் பிடிச்சி உள்ள உட்கார வச்சுட்டாங்க, வெளியே விடல. ஆமா, இன்ஃபார்ம் பண்ணாங்க. நாங்க இன்ஃபார்ம் பண்ணதுனால அவர் இங்க வந்து பார்த்தாரு. பார்த்ததுனால அப்புறம் விஜய் சாருக்கு ஃபோன் போட்டு கொடுத்தாங்க. நாங்க பேசினோம், சொன்னோம், சாப்பிட்டீங்களாமான்னு ஃபர்ஸ்ட் வார்த்தையே சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. என்ன எப்பத்துல இருந்து இந்த மாதிரி ஆச்சு, எவ்வளவு நேரமா இருக்கீங்க என்னன்னு கேட்டுட்டு சரிம்மா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அண்ணா காலையில சொன்னாங்க.
இல்ல, தளபதி அண்ணன் வந்து இந்த நோட்டீஸ் வந்து எழுதியிருக்காரு. மகளிருக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்குல்ல, அந்த பெண்ணுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்திருக்கிறத வந்து இந்த மாதிரி வந்து எந்த பெண்களுக்கும் நடக்கக்கூடாது, என் தங்கை, என் தங்கச்சி, என்னோட வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுல எழுதியிருக்காரு. ஸோ இது கொடுக்கறதுக்காக தான் நாங்க வந்து லிட்டில் மவுண்டன்ல இருக்க காலேஜ் கிட்ட, செல்லம்மா காலேஜ் வெளியில போய் நின்றுட்டு இருந்தோம். உடனே போலீஸ் வந்து நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் புடுங்கிட்டாங்க. புடுங்கி கிழிக்கிறது, வாங்கி அவங்க வச்சுக்கிறாங்க, மிரட்டுறாங்க, குடுங்க குடுங்கன்னு சொல்லிட்டு. நாங்க என்ன சொன்னோம், விழிப்புணர்வுக்காக தான் இதை எடுத்துட்டு வந்திருக்கோம், நாங்க கொடுத்துட்டு நாங்க போயிடுவோம், எந்த பிரச்சனையும் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க சொன்னதுக்கு, இல்ல இல்ல நீங்க கொடுக்க கூடாது, நீங்க ஜெயில வந்து வந்து ஏறணும், வண்டியில ஏறணும், உங்களை வந்து நாங்க அரெஸ்ட் பண்ண போறோம், எஃப்ஐஆர் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப மிரட்டுறாங்க. வீட்டு நம்பரு, ஃபோன் நம்பரு, நாங்க உங்களை விட மாட்டோம், உங்களை ஜெயில கூட்டிட்டு போய் போட்டுருவோம், பாத்ரூம் இல்லாத இடம், தண்ணி தர மாட்டோம், அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. எல்லாம் ரொம்ப பாவ பாக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே அப்படி சொன்னாங்களா?
எங்களுக்கு அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே அப்படி சொல்றாங்க. லிட்டில் மவுண்டன்ல வந்து பண்ணாங்க.
ஒரு பயம் எங்களை ஒரு எங்க மனசுக்குள்ள ஒரு பயத்தை வர வைக்கிறாங்க. அந்த பயப்படுறதுக்கு நாங்க இல்ல, எல்லாருமே எங்களுக்கு சின்ன சின்ன பசங்க இருக்கு, அதுக்கெல்லாம் நாங்க பயப்படல. என்ன பண்ணாலும் நாங்க எல்லாத்துக்குமே போராடுறதுக்கு தான் வந்திருக்கோம். எங்களை இங்கெல்லாம் சத்திரம் இல்ல, ஜெயில எட்டு போய் போட்டாலும் நாங்க ரெடி, எல்லாத்துக்குமே ரெடியா தான் வந்திருக்கோம். அதெல்லாம் நாங்க பயப்பட போறது கிடையாது.
எப்படி, எதனால இவ்வளவு ஈடுபாடோட?
எங்க அண்ணாக்காக, தளபதி அண்ணாக்காக நாங்க இவ்வளவும் வந்திருக்கோம். இவ்வளவு ஒரு குடும்பத்துல இருந்து வர்றது ரொம்ப கஷ்டம் தான். ஆனா நாங்க வந்திருக்கோம். யாருக்காக வந்திருக்கோம்னா எங்க அண்ணனுக்காக வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது கட்சியில அந்த மாதிரி ஈடுபாடோட செயல்பட்டுருக்கீங்களா?
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் தளபதி அண்ணாக்காக.
இங்க உங்களை பார்த்து வந்து பொதுச் செயலாளரையும் அரெஸ்ட் பண்ணியிருந்ததா சொன்னாங்க. அது
ஆமா, பண்ணிருக்காங்க. அதுவே எங்களுக்கு கஷ்டமா. இப்போ இந்த இடத்துல அவ்வளவு கூட்டம் எதுக்காக இவ்வளவு நிக்குதுன்னா அவர் பண்ணதுனால இவ்வளவு பெரிய அதிகமாவே கூட்டம் வந்து எங்களுக்கு அவருக்காக வந்து நிக்கிறாங்க பின்னாடி, அவரே பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்னு.
விஜய் சார் உங்களுக்கு கால் பண்ணி பேசினாங்களா இல்ல எதுவும் இங்க என்ன நடக்குதுன்னு தகவல் எதுவும் கேட்டாங்களா?
அதெல்லாம் அந்த அளவுக்கு இன்னும் எங்களுக்கு தெரியல. எங்க வர ராமா அண்ணா இருக்காங்க, அவங்க மூலியமா எங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். தாமாண்ணா இருக்காங்க, அவங்க மூலியமா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அப்படி வந்துதான் இந்த இடத்துல நாங்க வந்து சேர்ந்தோம்.
பொதுமக்களுக்கு இடையூறு கொடுத்தீங்க, அதனாலதான் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் அப்படிலாம் காவல்துறை
நாங்க அப்படி எதுவுமே பண்ணல. எங்களால யாருக்காவது டிராபிக் ஆயிடுச்சா, யாருக்காவது எங்களால ஒரு தொல்லை ஆயிடுச்சுன்னு யாராவது சொல்ல சொல்லுங்க. யாருக்குமே நாங்க எதுவுமே பண்ணல. ஓரமா வந்து நாங்க நிக்கிறோம். நாங்க நிக்கும் போது ஒரு பத்து பேர் நிக்கவே நிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் பண்றாங்க. போகாதீங்க, நவுந்து போகாதீங்க, குடுத்துட போறீங்க நீங்க அப்படின்றாங்க. அதெல்லாமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பாத்துருவோம்னு சொல்லிட்டு நிக்கிறோம். வெற்றி கழக வாழ்க.
அப்படி இல்ல, அந்த அளவுக்கு நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஆஹ்
அந்த அளவுக்கு
அவ்வளவு பிடிக்கும், அண்ணாக்காக பிடிக்கும். அண்ணா வந்து நல்லது செய்ய வந்திருக்காரு, அப்ப அண்ணனுக்காக நம்ம நிக்க கூடாதா?
அவர் களத்துக்கே வரலன்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்களே.
எல்லாரும் ஆயிரம் பேசுவாங்க, அதெல்லாம் என்ன ஆகும்? என்னை பத்தி பேசுவாங்க, உங்களை பத்தி பேசுவாங்க, அதெல்லாம் காதுலயே வாங்க கூடாது. நம்ம அண்ணன் எப்படி இருக்காரு அதுதான் நாங்க பாக்குறோம். அண்ணன் நல்ல விஷயத்தை தான் கொண்டுட்டு வராரு, அதை நாங்க பின்னாடி நாங்க போயிட்டே இருக்கோம்.
தளபதி வந்து ஆளுநர் ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. ஆளுநரை சந்திச்சு மகளிருக்கான கொடுமையை தான் அவரு எழுதி அவர் கைப்பட கொடுத்துருக்காங்க. அது இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுல என்ன தவறு நடந்திருக்கு? எங்களுக்கு தெரியல, என்ன தவறு நடந்திருக்குன்னே தெரியல. மகளிருக்காக தானே அவரு வழிநடத்துறாரு.
இல்ல, பொதுமக்களுக்கு இடையூறா நீங்க கொடுத்ததா?
பொதுமக்களுக்கு எந்த பொதுமக்களும் வந்து சொல்லலையே எவ்வளோ அநியாயம் நடக்குது. அதெல்லாம் எதுவுமே நீங்க முன் நின்று பார்க்கவும் மாட்டீங்க, கேட்கவும் மாட்டீங்க. எங்க தளபதி சார்பா நாங்க தவறா எதுவுமே பண்ண மாட்டோமே, தவறு எதுவுமே பண்ணல. எங்களோட கோரிக்கை என்னவோ தளபதி சார்பா என்ன எடுத்துட்டு போய் சேர்க்கணுமோ அதுதானே சேர்க்கிறோம். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இதுல வந்து உடனே அரெஸ்ட் அது இதுன்னு மத்த எவ்வளோ தப்பு பண்றாங்க, அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டீங்க. இது ஒரு சின்ன விஷயம், நாங்க மக்களுக்கு எடுத்துன்னு போய் நல்லதை சேர்க்கணும்னு நினைச்சா உடனே அரெஸ்ட் பண்ணி, இது மட்டும் இல்லைங்க, வேற எதுவுமே எங்க நலத்திட்டம் கூட இப்ப எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நாங்க எதனா ஒரு கொடிக்காக எதனா போய் நிறுத்தினா கூட அதை கூட எங்களுக்கு செய்ய விட மாட்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. மத்த கட்சி கொடியெல்லாம் வந்து தெருவுக்கு தெருவு இருக்கு, அது எங்க கட்சி கொடி மட்டும் ஒரு கொடி ஏத்துனாலே அது ஒரு பெரிய பிரச்சனையா ஆகுது.
எதனால அப்படி உங்களுக்கு மட்டும் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பயப்படுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆளுங்கட்சியா இருந்தே பயப்படுறாங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களோட கொள்கைகளை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது எங்களோட கடமை இல்லையா? அதை மட்டும் தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது கட்சியில இருந்திருக்கீங்களா? போராட்டம் இந்த மாதிரி கள போராட்டம்.
நான் வந்து மக்கள் தளபதியோட மக்கள் மன்றத்திலயும் வந்திருக்கேன், இயக்கத்திலயும் இருந்து கழகத்துல தொடர்ந்து வரேன்.
ஓ, ஆரம்பத்துல இருந்தே
ஆரம்பத்துல இருந்தே கழகத்துல தொடர்ந்து இப்ப இருக்கேன்.
உங்களை பார்க்க வந்த பொதுச் செயலாளரையும் கைது பண்ணிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
வன்மையா கண்டிக்கிறோங்க. இது ரொம்ப அநியாயமா இருக்கு.
நாங்கள் வந்து தாம்பரத்துலேருந்து வரோம். தாம்பரத்தில் எம்சிசி காலேஜில் வந்து நோட்டீஸ் கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி விழிப்புணர்வுக்காக நோட்டீஸ் கொடுத்துருந்தோம். எங்கள் தலைமையிலேருந்து கால் வந்தது, நோட்டீஸ் கொடுத்துருந்தோம். அங்கே நாங்கள் கொடுக்குறப்பவே வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு போலீஸ் எல்லாமே வந்து அமுச்சு விட்டுட்டே இருந்தாங்க. சரி ஏன் என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் பாதி கொடுத்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாப் பண்ணோடனே எங்கள் பொது பொதுச் செயலரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் நடக்குது, இந்த மாதிரிலாம் கஷ்டமாக இருக்குது. நல்லது தானே பண்ணுறோம், நல்லது பண்ணுறதுக்கெலாம் வந்து இப்படிலாம் பண்ணுவாங்களா? நாங்கள் யாருக்குமே தொந்தரவு பண்ணல, யாருக்குமே இல்லை பண்ண நல்லது தானே பண்ணிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரையும் நாங்கள் நல்லது சொல்லிட்டு இருக்கோம், நல்லது பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கும் எனக்கும் கை குழந்தை இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு வந்து நாங்கள் விஜய் சாருக்காக, இந்த கட்சிக்காக இன்னும் நிறைய இல்லை நிறைய பேருக்கு ஃபேன்ஸாக பிடிக்கும், ஓகேங்களா?
அந்த அளவுக்கு என்ன விஜய் சார்?
எனக்கு ஃபேன்ஸாக பிடிக்கிறதோட நம்ம அவர் பண்ணுறன்னு சொல்கிறத நம்மளுக்கு நம்ம ஒரு ஹோப் கொடுத்து அவருக்காக நம்ம பண்ணணும், நம்ம செய்யணும், நம்மளும் ஒரு புதுசாக எல்லாத்தையும் ஒன்று உருவாக்கணும். இங்கே வந்து இந்த நாட்டில் வந்து லேடிஸ்க்கு பாதுகாப்பே கிடையாது. அவரு கூட இருக்க இப்போ என் வீட்டுக்காரர் வந்து என்னன்னா என்னை யாரை நம்பி அனுப்ப மாட்டாங்க. இந்த கட்சியில் இவ்வளோ பேரை நம்பி அனுப்புகிறாங்கன்னா அவங்க பேசுறது பழகுறது எல்லாமே வந்து ஓகே நல்லா தான் இருக்கும், கரெக்டான பாதையில தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் அந்த வழியில போயிட்டுருக்கோம். அதையும் பண்ண விடாம எங்கே போனாலும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு நாங்கள் ஒரு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறதால இவங்களுக்குலாம் என்ன ப்ராப்ளம் என்ன பிரச்சனை அப்படின்றதே தெரியல. அதுவே மனசு கஷ்டமா இருக்கு. கை குழந்தைய விட்டுட்டு நாங்கள் தாம்பரத்துலேருந்து எங்கள் சார் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே பைக்லேயே வந்தோம். ஆமாம், அங்கேருந்து பைக்லேயே வந்தோம். சிசரின் வேறு எனக்கு. சரி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம வரணும், என்னதான் நடக்குது எது நடந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம். அப்படி என்ன பண்ணிட்டாங்க, நல்லது தானே பண்ணோம், எவ்வளோ நடக்குது. அப்போ யார் தான் தட்டி கேட்பா? தட்டி கேட்குறவங்களே இப்படி அமைக்கி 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 விட்டீங்கன்னா இப்போ தட்டி கேட்கறதுக்கு
எதனால இது நடக்குதுன்னு பாக்குறீங்க?
எல்லாமே வந்து எப்படி சொல்றது, எதிர்கட்சி அந்த மாதிரி நிறைய நடக்குது, புரியுதுங்களா? இப்போ ஆட்சி வந்து வந்துட்டா என்ன நடக்கும், ஆட்சியில வந்து இப்போ நாங்க வந்துட்டோம்னா வரத்துக்கு முன்னாடி இவ்வளோ பயப்படுறாங்க, நாங்க வந்து எப்படி பண்ண போறாங்கன்றது எங்களுக்கு அதுவே கஷ்டமா இருக்கு.
ஆட்சி கரெக்டா இருந்தா எதுவுமே மாறாது.
யாருக்குமே மற்றவங்கள மாதிரி வந்து பணத்துக்காகவோ இதுக்காகவோ அதுக்காக நாங்க வரல, ஓகேங்களா? நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம நல்லா இருக்கோம், நாலு பேர் நல்லா இருக்கணும்னு அவரு சொல்ற மாதிரி தான் நம்மளும் நல்லா இருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். நம்ம உழைக்கிறோம், அந்த உழைக்கிறதே விட மாட்டுறாங்க. அதுவே மனசு கஷ்டமா இருக்கு.
காலை மகளிர் தான் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்கன்னாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் இங்க என்ன நடந்தது, உள்ள என்ன நடந்தது?
இப்போ என்ன ஆகுதுன்னு மகளிர் ப போராட்டத்துக்காக வந்துடும் போது தான் இப்போ bussy anand அவங்க மாவட்ட போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது தான் எங்கள் மா ஒரு ஒரு மாவட்டமாக போராட்டம் பண்ணும்போது அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி எதாவது கொண்டு வந்திருக்காங்க.
அப்போ காவல்துறையினர் உங்களை எப்படி நடத்துனாங்க, அது எப்படி,
இப்போதைக்கு எல்லாம் மோசமாக நடத்துகிறாங்க. எல்லாரும் தாக்குதல், இது தடி தடியடி எல்லாமே மேற்கொண்டு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
எதனால நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
பெண்கள் பாதுகாப்பு விஷயத்துக்காக நம்ம லெட்ரு கொடுக்க போகும்போது நம்ம மெ மெயின் பர்மிஷன் வாங்காமல் ஸ்ட்ரெயிட்டாக ஆளுநர் பார்த்தனால எதிர்கட்சிக்கு பயம்.